அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுக்கிர தசை. இருபது வருட சுக்கிர தசை யாருக்கு யோகம், யாருக்கு யோகம் செய்யும்? sukran வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுபகிரகம். இருக்கிறதுலே நவகிரகங்களே ஒம்பது கிரகங்களே பெரிய thasai வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை தான். அதுக்கப்புறம் தான் சனி, ராகு, புதன் அப்படியே வரிசையாக வரும். இருக்கிறதுலே மிகப்பெரிய thasai வந்து சுக்கிர தசை இருபது வருஷம் நடக்கும். அந்த இருபது வருஷத்தில் ஒரு சில பேர்லாம் பாருங்கள், ஆளே மாறிடுவாங்க. பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டு அந்த சுக்கிர தசையில் வந்து பார்த்திங்கன்னா லைஃபே மாறிடும், லைஃபே மாற்றி விட்டுரும். ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் அந்த சுக்கிர தசையில் வந்து கொடி கட்டி பறந்தவங்க ஏகப்பட்ட பேர், நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா சுக்கிரன்கிறது ஒரு சுப கிரகம், நல்ல கிரகம், சொகுசுக்கு அதிபதி. ஒரு லக்ஸூரியான லைஃப், ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும்னா ஜாதகத்தில் sukran நல்லா இருக்கும். நல்லா இருந்தால் தான் அவங்க ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கையை வாழ முடியும். sukran சனியோட சேர்ந்து, ராகோட சேர்ந்து, கேதுவோட சேர்ந்து இந்த மாதிரிலாம் காம்பினேஷன்லாம் இருந்தால் அந்த sukran வந்து அந்த யோகத்தை செய்ய முடியாமல் போயிடுவார். ஒரு நல்ல கிரகம் கெட்ட கிரகத்தோடு சேர்ந்து என்ன பண்ணும்? நல்ல கிரகம் வந்து நல்லது பண்ண முடியாமல் தவிக்கும். அதுதான் விஷயமே, சரிங்களா? அந்த இருபது வருட சுக்கிர தசை யாருக்கு யோகம் செய்யும், யாருக்கு நல்லது பண்ணுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த பதிவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். sukran sukran வந்து பார்த்திங்கன்னா குருக்கு அடுத்தபடியான சுபகிரகம் sukran, சரிங்களா? ஒரு நல்ல ஒரு கிரகம், ஒரு ஆடம்பரமான ஒரு கிரகம். ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னா சுக்கிரனோட தயவு வேணும். சொகுசு பொருட்கள், உடம்பு உல உலகத்தில் இருந்த உலகத்தில் இருக்க அனைத்து விதமான இன்பங்கள், அதே மாதிரி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு லக்ஸுரியான வாகனம், லக்ஸுரியான பங்களா வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு உலகத்தில் இருக்க அனைத்து விதமான இன்பங்கள் அனுபவிக்கணும்னா ஜாதகத்தில் sukran அவங்க ஜாதக ஜாதகருக்கு கெடாமல் இருக்கணும். இப்போ வந்து இந்த சுக்கிர தசை யாருக்கு யோகம் செய்யும்னு பார்த்துடலாம், சரிங்களா? யாருக்கு யோகம் செய்யும்? சுக்கிர தசை வந்து எல்லாத்துக்கும் யோகம் செய்யுமான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லாத்துக்கும் sukran நல்லது பண்ணாது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் sukran கெட்டு கெடுதலும் பண்ணாது. என்ன லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். sukran வந்து யாருக்கு நல்லது பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர ரிஷப லக்னத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர தசை வந்ததுன்னா அந்த sukran யோக தசையாக உங்களுக்கு அமையும். அவர் ஆறாம் அதிபதியாக வருவார். கடன்லேயும் இருப்பீங்க. நிறைய பணக்காரங்க கோடீஸ்வரங்களும் கடன்லேயும் இருக்காங்க தானே. அதே மாதிரி தான் இப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க நீங்கள் ஆறாம் அதிபதியே sukran வரும். ஆனால் sukran வந்து ஆறாம் இடத்தோட தொடர்பு இல்லாமல் லக்னத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சுக்கிர தசை பெரிய ஒரு வாழ்க்கை, மிகப்பெரிய ஒரு லக்ஸுரியான ஒரு வாழ்க்கை வாழ வைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னக்காரங்க, நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தீங்கனாலும் அந்த sukran வந்து யோகத்தை செய்யும் கண்டிப்பாக. கடக லக்னத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை பெருசாக வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன காரணம்னா இவர் வந்து கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் வந்து sukran பகை பகை கிரகம். இதே மேஷ லக்னத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை யோகத்தை செய்யுது. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு sukran யார்? ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாக வருவார். குடும்பம் தனம் வாக்குஸ்தானாதிபதி sukran மற்றும் கலத்தரஸ்தானாதிபதி sukran ஆக வருவார். அப்போ sukran நல்ல ஒரு இடத்துல இருந்தால் கூட அந்த சுக்கிர திசையில் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களும் கோடீஸ்வரனாக இருக்கவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. மேக்சிமம் பாருங்கள், சுக்கிர தசை ஜாக்பாட் அடிக்கிறதெல்லாம் பாருங்கள், அந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மிதுன லக்னக்காரங்களுக்கும் பரிபூர்ண அவர் ராஜயோக அதிபதியாக வருவார். அவர் இருந்தாலும் விரையாதிபதியாக வருவார். ஆனால் இருந்தாலும் மிதுன லக்னக்காரங்களுக்கு sukran கண்டிப்பாக நல்ல ஒரு தசையாக தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த சுக்கிர தசை வந்து வந்துச்சுனாலே வந்து பாருங்கள் தூள் கலப்பும் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அருமையான ஒரு தசையாக இருக்கும். கோடீஸ்வரனாக வாழ்கிறதெல்லாம் அந்த சுக்கிர தசையில் தான். கடக சிம்ம லக்னத்துக்கு மட்டும் இந்த சுக்கிர தசை பெரிய அளவுக்கு அந்த பாக்கியத்தை அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது கிடையாது. அவர் நிற்கிற இடத்த பொறுத்து. இது பாவகிரகங்களோடெல்லாம் சேர்ந்து மாட்டினாருன்னா கடக சிம்ம லக்னத்துக்கு சுக்கிர தசை ஒன்றுமே பண்ணாது. அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துக்கு கன்னி லக்னத்துக்கு அவர் பரிபூர்ண முழுமையான ராஜயோக அதிபதி. அவர் ரெண்டாம் அதிபதியாக வருவார். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா sukran வந்து ஒன்பதாம் அதிபதியாக வந்துடுவார். அப்போ ரெண்டு மற்றும் பாக்கியாதிபதி sukran கன்னி லக்னத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு sukran வந்து நல்ல ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சுக்கிர தசை மிகப்பெரிய பணக்காரனாக வாழ வச்சிரும். உங்களை எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பணக்காரனாக மாற வைக்கும். மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதெல்லாம் அந்த சுக்கிர தசையில் தான் அந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு வரும். கன்னி லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களா, நீங்கள் சுக்கிர தசை வந்துச்சான்னு பாருங்கள். அந்த சுக்கிர தசையில் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்திருப்பீங்க. ஆனால் sukran சனியோட சேர்ந்துருக்கக்கூடாது. சனியோட சேர்ந்து அந்த sukran வந்து சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் பண்ணுவார். இப்போ sukran சனி காம்பினேஷன், sukran ராகு காம்பினேஷன் இருந்தால் சொகுசு வாழ்க்கை அனுபவிக்க முடியாது. ஜாதகர் செலவு பண்ணுறக்கே யோசிப்பாங்க. ஏன்னா sukranங்கிறது ஒரு ஆடம்பரமான கிரகம், சனி ராகுல இருள் கிரகம். அப்போ அந்த ஆடம்பரமான ஒரு நல்ல கிரகத்தை அந்த கிரகம் மறைக்கிறதுனால இவங்க அந்த முழுமையான அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது, சொகுசு வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது, கஞ்சனாக இருப்பாங்க, செலவு பண்ணுறதுக்கு மனசு வராது. sukran சனி sukran ராகு காம்பினேஷன் சேர்ந்தவங்களாம் பாருங்கள், அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ அந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு sukran பரிபூர்ண ராஜயோக அதிபதியாக வருவார். கன்னி லக்னக்காரங்களுக்கு sukran அருமையாக இருக்குங்க, நல்லா வேலை செய்யும், நல்ல ஒரு தசையாக இருக்கும். அதே மாதிரி துலாம் லக்னக்காரங்களுக்கு அவர் எட்டாம் அதிபதியாக வந்தால் கூட கண்டிப்பாக ஒரு லக்னாதிபதியாகவும் வர்றதுனால துலாம் லக்னக்காரங்களுக்கும் சுக்கிர தசை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இருபது வருஷம் ஒரு நல்ல ஒரு ராஜயோக வாழ்க்கை கொடுத்துரும். இப்போ sukran துலாம் லக்னக்காரங்களுக்கு sukran நாலாம் இடத்துலையோ இல்லை ஆறாம் இடத்துல உச்சமடைஞ்சால் கூட ஒரு சுக்கிர தசை வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும். ஏன்னா sukranுக்கு ஆறு மறைவு கிடையாது. சுக்கிரதசை சுக்கிரதசை வந்துச்சுனாலே பார்த்தீங்கன்னா அந்த துலாம் லக்னக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக அந்த காலகட்டங்களை வாழ வச்சிரும். என்ன காரணம்னா sukranுக்கு ஆறாம் இடம் மறைவு கிடையாது. துலாம் லக்னத்துக்கு ஆறில் sukran உச்சமடைவார்.
இப்போ நாலாம் இடத்துலலாம் sukranன்றது thasai நடத்துச்சுன்னா வைங்க, வண்டி வீடு வாங்கணும், சொகுசு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு கார் தான் வாங்குவாங்க. Second hand two wheeler four வீலர்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு லக்ஸுரியான கார், ஒரு பிஎம்டபிள்யூ, ஒரு ஆடி கார், ரோல்ஸ் ராய்ஸ் எல்லாம் பாருங்கள், அவங்க வாங்குறாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் sukran கெடாமல் இருக்கும். sukran கெட்டு போச்சுன்னா அவங்க அந்த அந்த வாகனத்து மேலே அவங்களுக்கு ஆசையும் ஆர்வமும் வரவே வராது. இப்போ துலாம் லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசையும் அருமையாக வேலை செய்யும். விருச்சக லக்னக்காரங்களுக்கும் சுக்கிர தசை நல்லா தாங்க இருக்கும். விருச்சக லக்னக்காரங்களும் sukran ஏழாம் அதிபதியாக வருவார். திருமணத்தை செஞ்சு வைக்கக்கூடிய பிளானட்டு sukran தான். அதேமாதிரி பன்னெண்டாம் அதிபதியாக வரனால விருச்சக லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை ஒரு மீடியமான ஒரு நல்ல ஒரு தசையாக தான் அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாம் இடத்துல இருந்து உங்களுக்கு லக்னத்தை பார்ப்பார். விருச்சக லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல sukran இருந்தால் கூட ஒரு சுக்கிர தசை நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு, நல்ல ஒரு வாழ்க்கை. ஒரு சில பேர்த்துக்குலாம் ரெண்டாம் இடத்துல வருது. விருச்சக லக்னத்துக்கு sukran ரெண்டாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம் இதெல்லாம் வந்தாலும் இந்த சுக்கிர தசை அருமையாக இருக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை, எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு லைஃப்பை மாற்றி விட்டுரும் sukran. கஷ்டப்படுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. திடீர்னு பாருங்கள் சுக்கிர தசை ஆளை மாற்றி விட்டுரும். நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க, உடம்புல பர்ஃப்யூம் போடுறது, ஒரு பந்தாவாக இருப்பாங்க, ஆளே பளபளன்னு மாறிடுவாங்க. சுக்கிர தசை வந்தால் ஆளே பளபளன்னு மாறிடுவாங்க. ஆனால் அந்த sukran நல்ல இடத்துல இருக்கணும். இப்போ சனியோடெல்லாம் சேர்ந்து சுக்கிர தசை பெருசாக வேலை செய்யாது. ராகோட இருந்து சுக்கிர தசை அப்படியே கம்ப்ளீட்டாக வேற மாதிரி கொண்டு போயிடும். தவறான பழக்க வழக்கங்கள் போகிறதெல்லாம் பாருங்கள், இந்த sukran ராகு காம்பினேஷன் தான். இப்போ இந்த விருச்சக லக்னக்காரங்களுக்கும் சுக்கிர தசை ஒரு மீடியமான ஒரு நல்ல ஒரு தசையாக இருக்கும். தனுசு லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை வரவே கூடாதுங்க. தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் சுக்கிர தசை வந்து வந்துச்சுன்னா படாத பாடு படுத்தி விட்டுரும். கடன் தொல்லை, அசிங்க அவமான பிரச்சனை, உடம்புல வியாதி, பெண்களால் அசிங்க அவமானம், இதெல்லாமே பாருங்கள் தனுசு மீன லக்னக்காரங்களுக்கு தான் அந்த சுக்கிர தசையில் நடக்கும். இப்போ இந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை பாருங்க, அவர் ஆறாம் அதிபதியாக வேலை செய்வார், பதினொன்றாம் அதிபதியாக வேலை செய்வார். அவர் ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு பதினொன்றாம் இடத்துல இருந்தால் சுக்கிர தசை நல்லா இருக்கும். அவர் ஆறாம் இடத்தோடய சம்மந்தப்பட்டுட்டாருன்னா, இல்லை ப பன்னெண்டாம் இடத்துல தனுசு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமா யார் வருவா? உங்களுக்கு விருச்சக ராசியில sukran இருந்து அவர் ஆறாம் இடத்தோட தொடர்பில் இருந்தாருன்னா சுக்கிர தசை ஒரு வழி பண்ணிடும் அவங்கள. இருபது வருஷம் வாழ்க்கை வீண் பண்ணிடும். கடன் கடன் கடன், நோய், தொடர்ந்து நோய் தான். எதிரி, ஆண் எதிரி இல்லை, உங்களுக்கு பெண்களால் தான் பிரச்சனையே வரும் தனுசு லக்னக்காரங்களுக்கு. அதனால தனுசு லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. வந்தால் அது மறைமுகமாக வந்து வலுப்பெறணும். மறைமுகமாக அந்த ஆறாம் இடத்துக்கு மறைவு ஸ்தானத்திலிருந்து இல்லை ஒரு மறைமுக இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துலேருந்து சுபகிரகங்களோட தொடர்பு இருந்தால் அந்த சுக்கிர தசை நல்லா தான் இருக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி பெரிய அளவுக்கு யோகத்தையும் செஞ்சிடாது. சரிங்களா? இப்போ ஒரு ஆறாம் இடத்துக்கு ஆறு பதினொன்னுல இருந்துச்சா கூட சுக்கிர தசை நல்லா இருக்குங்க. ஆறாம் இடத்தோடய sukran தொடர்பில் இருந்தாருன்னா அந்த சுக்கிர தசை தீராத பிரச்சனை, அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அசிங்கமான ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், கடன் தொல்லை எல்லாமே இந்த சுக்கிர தசையில் தாங்க நடக்கும்.
மகர லக்னம். மகர லக்னத்துக்கு சுக்கிர தசை அருமையாக இருக்குங்க. மகர லக்னத்துக்கு sukran யார்? அஞ்சாம் அதிபதி, அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதியாக வருவார். ஒருத்தருக்கு மகர லக்னத்துக்கு சுக்கிர தசை வந்துச்சுன்னா தொழிலில் தூள் கிளப்புவாங்க, பட்டை கிளப்புவாங்க, கொடி கட்டி பறக்கிறதெல்லாம் பாருங்கள் மகர லக்னக்காரங்க தான். சுக்கிரதசை மகர லக்னக்காரங்களுக்கு வந்து sukran பத்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு அல்லது அஞ்சாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு அல்லது நாலாம் இடத்தோட எந்த இடத்துல வேணால் sukran சம்மந்தப்படலாம். பாவகிரகங்களோட சேர்க்கை இல்லாமல் இருந்ததுன்னா அந்த சுக்கிர தசை அருமையான தசையாக இருக்கும் உங்களுக்கு. கும்பலக்னம் அதே மாதிரி தான் கும்பலக்னம். கும்பலக்னக்காரங்களுக்கு sukran நல்லவர் தான். கும்பலக்னக்காரங்களுக்கு sukran பாக்கியாதிபதியாக வருவார். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பாதகாதிபதியாக வருவார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதகஸ்தானத்தில் இல்லாமல் இருந்து வேற ஒரு இடத்துல இருந்தாருன்னா sukran பாதகத்தை பண்ண முடியாது. அப்போ கும்பலக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசையும் நல்ல யோக தசையும் ஒரு பணக்கார வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை கண்டிப்பாக வாழ வைக்கும். ஏன்னா sukran அவர் நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக வருவார். கும்பலக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை அருமையாக வேலை செய்யும். மீன லக்னக்காரங்களுக்கு sukran எட்டாம் அதிபதியாக வந்துடுவார். அசிங்கம் அவமானம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஜெயிலுக்கு போகிறது, பெண்களால் அசிங்கம் அவமானம், நீர்களால் பிரச்சனை, தண்ணியில் பிரச்சனை, இந்த ஹோட்டல் ஆரம்பித்து இந்த கடையை மூடுறது, இந்த கார்மெண்ட்ஸ் ஆரம்பித்து இந்த கார்மெண்ட்ஸ் கம்பெனியை மூடுறதெல்லாம் பாருங்கள் இந்த மீன லக்னக்காரங்களாக இருப்பாங்க. மீன லக்னத்துக்கு சுக்கிர தசை வரவே கூடாதுங்க. வந்ததுன்னா போட்டு புழிஞ்சு எடுத்துரும். இருபது வருஷம் இருபது வருஷம் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணும். அந்த சுக்கிர தசை பாருங்கள், மீன லக்னத்துலேயும் தனுசு லக்னத்துக்கும் இப்போ சுக்கிர தசை மேக்சிமம் பாருங்கள் ஒர்க் அவுட் ஆகிருக்காது. நீங்கள் தனுசு லக்னத்தில் மீன லக்னத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு சுக்கிர தசை வந்து வந்து வந்துச்சா பாருங்கள், ஒன்றுமே பண்ணியிருக்காரு. இப்போ இப்போ சுக்கிர தசை நடந்துட்டு இருக்கான்னு பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இது கூடவே அஷ்டம சனி ஏழரை சனியெல்லாம் வந்தால் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும். இப்போ யாருக்கு சுக்கிர தசை நல்லது பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முழுமையான முழுமையான யோகத்தை யார் அனுபவிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரங்க சுக்கிர தசை வந்தால் நல்லது. அவர் ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் கூட அவர் சின்ன கடனை வாங்க வச்சு, ஒரு சில பேர் நல்ல வேலையில் இருப்பாங்க, நல்ல பொசிஷனில் இருப்பாங்க, மாதங்கள் லட்சக்கணக்கில் வாங்குவாங்க. அந்த சுக்கிர தசையை நல்ல ஒரு யோகத்தை செஞ்சிடும். ரிஷப லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை நல்லாயிருக்கும். மிதுன லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை நல்லாயிருக்கும். கன்னி லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை அருமையாக இருக்கும். துலாம் லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை அருமையாக வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகர கும்ப லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு மீடியமாக இருக்கக்கூடிய திசை யாருன்னா மேஷ லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை நல்லாயிருக்கும். கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு sukran அமர்ந்த இடத்த பொறுத்து, ஆனால் கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை பெருசாக யோகம் செய்யாது. தனுசு மீன லக்னக்காரங்களுக்கு சுக்கிர தசை ரொம்பவே நல்லா இருக்காது. சுக்கிர தசை வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது அவங்களுக்கு. அதனால் வந்து இந்த லக்னக்காரங்க தனுசு மீன லக்னம் மற்றும் கடக சிம்ம லக்னக்காரங்க சுக்கிர தசை வருதான்னு பாருங்கள். இந்த லக்னக்காரங்க தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் sukran எங்கே இருக்காருன்னு பாருங்கள், எந்த அமைப்பில் இருக்காருன்னு பாருங்கள். சனியோடு இருந்தாருன்னா சுக்கிர தசை வேலை செய்யாது, ராகோடு இருந்தால் சுக்கிர தசை வேலை செய்யாது. இது வேறு விதமாக டைவர்ட் பண்ணிடணும். காதல், காமம், தேவையில்லாத தொ தொடர்புகள், அதே மாதிரி இல்லீகல் கான்டாக்ட், அடுத்தவங்களோட கணவனோ இல்லை மனைவியோ இந்த தொடர்பு ஏற்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர தசையில் தான் நடக்கும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் கொடுக்கும். அதனால் இந்த சுக்கிர தசை உங்களுக்கு நடக்குதான்னு பாருங்கள். அந்த சுக்கிர தசையில் போயிட்டுருக்கீங்களான்னு பாருங்கள் பாருங்கள். இல்லை உண்மையில் சுக்கிர தசை வருமான்னு பாருங்கள். இல்லை சுக்கிர தசை முடிஞ்சுதான்னு பாருங்கள். சுக்கிர தசை முடிஞ்சால் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. சுக்கிர தசை வந்தால் தான் பிரச்சனையே.
நல்ல கிரகத்தோடு சேர்ந்துச்சுன்னா சுக்கிரதசை பரவாயில்ல. சுக்கிரதசை வர சுக்கிரதசை எப்படா வரணுன்ட்டு எப்படா வரும்னு இருக்கும். sukran பாவகிரகங்களோட சேர்ந்தாருன்னா sukran வந்து சுத்தமாக வேலை செய்யாது. இருபது வருஷம் sukran வேலை செய்யாது. குட்டி sukran கொட்டி கழுக்குன்னு சொல்லுவாங்க. குட்டி sukran குடும்பத்தை கெடுக்கும். அதே மாதிரி சுக்கிரதசை கூரை பிச்சுட்டு கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. sukran நிறைய பழமொழி சொல்லப்பட்டிருக்குங்க, நிறைய சொல்லுவாங்க. அதனால் சின்ன வயசில் வர்ற சுக்கிரதசை காதலும் காமமும், அந்த காதல் காமத்து மேலே ஆர்வத்தை கொண்டு போகும். பாவகிரகங்களோட சேர்ந்தால் வேறு விதமான டைவர்ட் டைவர்ஷனில் டைவர்ட் பண்ண வச்சிரும். இதே வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே சுக்கிரதசை வந்தால் ரொம்பவே நல்ல திசையாக இருக்கும். ஆனால் நான் சொன்ன லக்னங்களுக்கு மட்டுமே அந்த sukran நல்லது பண்ணுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் sukran எங்கே இருக்காருன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.